ஹலோ மக்களே, welcome to S K M family. இன்றைக்கி ஈஸியான குழிப்பணியாரம் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். நம்மளுக்கு மீந்து போன மாவு சீக்கிரம் புளிச்சிடுது. அதை வேஸ்ட் பண்ணாமல் இன்றைக்கி நம்ம குழிப்பணியாரம் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு அஞ்சு இல்லைன்னா ஆறு வெங்காயம் எடுத்துக்கலாம். சாப்பரில் தான் போட்டு அரிய போகிறோம், ஏன்னா ஃபைனாக வரும் அப்போ தான். அப்புறம் பச்சை மிளகாயை ஓரளவு சின்ன சின்ன துண்டாக வெட்டிக்கலாம். அடுத்து தாளிக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிஞ்சதுக்கப்புறம் தாராளமாக கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். அடுத்து வெட்டி வச்ச பச்சை மிளகாவை போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு சாப் பண்ணி வச்சுருந்த ஆனியனை வந்து ஆட் பண்ணி நல்லா வதக்கி பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு இறக்கிக்கலாம். அடுத்து மாவில் இதை வந்து கடைசியாக ஆட் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை யாருக்கு பிடிக்குதோ ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் குழி பணியார கல்லில் எண்ணெய் வந்து தாராளமாக விட்டுக்கோங்க. அப்புறம் மாவு அரைக்கரண்டி ஊற்றுனா போதும். அப்போ தான் பணியாரம் நல்லா அழகாக திருப்பி போட முடியும். நல்லா மொறு மொறுன்னு வரும். உள்ளே மாவு மாவாக இல்லாமல் நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும் சாப்பிட. அவ்வளோதாங்க, பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சட்னி, சாம்பார் பொடி வச்சு சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.